வணக்கம். கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்பாக எங்களுக்கெல்லாம் அது ஒரு பெரிய ஆலமரம் இந்த பர்வானா அரங்கம். 90களின் தொடக்கத்தில் நாங்கள் எழுதி பழகியது இந்த அரங்கம்தான். இந்த அரங்கத்தில் மிகப்பெரிய ஜாம்பவான்களால் அவங்க இங்கே உட்கார்ந்து நாங்கள் அங்கே உட்கார்ந்து கடைசியில பார்த்து இந்த இடத்துக்கு வந்தோம். இன்றைக்கு அதே ஒரு அரங்கத்தில் கோவை ஆனந்தன் அவர்களால் 2024 இறுதியில் இந்த அரங்கம் மீண்டும் அழகு பெற்றிருக்கிறது என்று நான் நம்புகிறேன். முதல்ல ஒரு கருத்தை நான் பதிவு செஞ்சிடறேன். இங்க எனக்கு சிறப்புரையெல்லாம் இல்லை. ஆனந்தனோடு பயணிக்கிற எல்லாரும் ஒட்டுக்கா இருக்கிற ஒரு நானும் ஒரு படைப்பாளனாக இந்த மகிழ்ச்சியை பகிர்ந்துட்டு இந்த நிகழ்ச்சியை கடுகு சிரித்தாலும் காரம் குறைஞ்சு போயிடாதுங்கிற மாதிரி இது ஒரு தனிப்பட்ட நிகழ்ச்சியாக நான் நினைக்கல. இதனுடைய திட்டமிட்டதே ஏன்னா அந்த கூட்டத்தில் கட்டுச்சோத்தா வைக்கிறதே நம்ம ஆளுங்களுக்கு பெரிய ரகசியமான வேலை. நடராஜன் வந்து சண்முகம் ஐயாவை மேலே கூப்பிட்டுங்கன்னாரு. நாங்கள் அதுக்கு ஒரு திட்டம் போட்டு வச்சிருப்போம்ல. இந்த நிகழ்ச்சி வந்து இன்றைக்கு இங்கே உட்கார்ந்துருக்கிற 9 பேருமே வந்து இது ஒரு தனியான நிகழ்ச்சியா நாங்கள் ஒருங்கிணைக்கல. நம்ம கோவை மாவட்டத்தில் தொடர்ந்து இயங்கி கொண்டிருக்கிற அன்பு நண்பர் பொள்ளாச்சி இலக்கிய வட்டம் பூபாலன், தோழர் சோலை மாயவன், அதுக்கப்புறம் அப்படியே கடந்து நம்ம இந்த பொள்ளாச்சியோட இந்த வட்டத்தை டிசைன் பண்றது என்னவோ எனக்கு ரொம்ப நாளாக உறுத்தலா இருந்துச்சு. அப்படி பார்க்குறப்ப தமிழ் இலக்கிய பாசறை இன்னைக்கு சமூக வலைத்தளத்தை திறந்தா ரேஸ் கோர்ஸ் மைதானத்துல டவுசரோட அண்ணன் 1000 நிகழ்ச்சி பண்றாரு. மன்னிச்சுங்க, கோவிக்காதீங்க, நான் உள்ளபடி சொல்றேன். அவர் பாக்குறப்பெல்லாம் அந்த பெரும்டாஸ் டவுசரோட நைட்டு 8:30 மணிக்கு நிகழ்ச்சி பண்றாங்க. ஜூம் பண்ணி பார்த்தோம்னா தமிழ் சார்ந்து ஒரு 25 பேர் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இது தமிழ் பணி தானே, சிறப்பா பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்படி கொஞ்சம் உள்ள போனோம்னா அந்த கோயம்புத்தூர்ல வெள்ளலூர் பக்கம் முத்தமிழ் சங்கம்ட்டு அவங்க ஒரு குரூப். அவங்க யார் வந்தாலும் சரி, யார் வரலைனாலும் சரி, வெயில் அடிச்சாலும் சரி, மழை அடிச்சாலும் சரி, அவங்களுக்காக ஒரு பில்டிங்கை கட்டிக்கிட்டு அவங்க ஒரு சைடு உட்கார்ந்துட்டு அவரு என்னை அந்த நிகழ்ச்சி கூட்டிட்டு போறப்போ நான் பார்த்து வியந்துட்டேன். ஏன்னா எதை பத்தி கவலை இல்லை. கொரோனா காலத்துல கூட நிகழ்ச்சி நடத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். ரகசியமா போலீஸ் பர்மிஷன் கிர்மிஷன் வாங்கி என்ன பண்ணாங்கன்னு தெரியல, அவங்க அப்படி ஓடிட்டே இருக்கிறாங்க. அப்ப அவரு அதுக்கப்புறம் வந்து பாக்குறப்ப கவியகம் மணிவண்ணன் ஐயா பத்தி சொல்லவே வேண்டாம்.
அவரு இங்கிருந்து ஒரு 50 பேர்த்த மெட்ராஸுக்கு கூட்டிட்டு போய் மெட்ராஸ்ல யாரையுமே கூப்பிடாம அவரா ஒரு நிகழ்ச்சி பண்ணி போட்டு வர்றாரு. மெட்ராஸ்காரன் பூரா இங்க வந்து நீ கேட்கறா, இது என்ன மாடம்பாக்கத்துல நீங்க எல்லாம் நிக்கிறீங்க, இது போட்டோகிராஃபியே இல்லை, நீங்க வந்துட்டு போனீங்களான்னு கேட்கறான். அவங்களுக்கு ஆதாரமா நம்ம ரயில் டிக்கெட் எல்லாம் அனுப்பணும். நாங்க தான் சத்தியமா வந்துட்டு போனோம்னு. அந்த மாதிரி ஒரு அமைப்பு போயிட்டு இருக்குது. அப்புறம் சோழநிலா தீ மிதி இலக்கிய அமைப்புன்னு சொல்லி போட்டு அதுவும் ஒரு 30 வருஷம் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா இந்த மண்டபத்தை சொல்றப்போ நிறைய விஷயத்த பச்சையா நம்ம உண்மையை சொல்லி ஆகணும். இன்னைக்கு எல்லாம் வெள்ளச்சட்டை போட்டு நாங்க ஊரை ஏமாத்தினாலும் துண்டு பீடியை குடிச்சுக்கிட்டா நாங்க அன்னைக்கு கவிதை எழுதி பழகின குரூப், அதுல எல்லாருமே இன்னைக்கு இருக்கிறோம். இந்த சிவசுப்பிரமணிய, கருக்கள் சுரேஷ், சோழநிலா, ரமேஷ், இவரு நம்ம மௌன ரமேஷ், இந்த வாசல்ல தான் இன்னைக்கு கிடந்தோம். இதுதான் வந்து ஒவ்வொருத்தரும் ரவுண்டு கட்டி ரவுண்டு கட்டி இந்த கவிதையை பேசி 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 பேசிதான் எல்லாரும் ஆளுக்கு ஒரு முறையில மெட்ராஸ் பக்கம் ஓடணும். 2000ல மெட்ராஸ்ல போய் அவரு அது வர பின்னாடி வர அப்படி இப்ப அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா கவிதை மணின்னு சொல்லிட்டேன், சோழநிலா, இப்படி எல்லாத்தையும் சேர்க்கிறப்ப நம்ம யோசிச்சு பாக்குறப்ப இது எல்லாமே ஒவ்வொரு அமைப்பு சார்ந்து இயங்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே தொடர்ந்து மாசம் மாசம் ஒரு நிகழ்ச்சியை ஒருங்கிணைச்சு போயிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் ஆனந்த் என்ன சொன்ன அப்படி, ஆனா இந்த புத்தகத்தை வெளியிடணுங்க, எதுவுமே பண்ண வேண்டாம், நம்ம பட்டாம்பூச்சி ஆபீஸ்ல வச்சு ஒரு 4 பேர்த்த வச்சு வெளியில விட்டா போதுங்க. அது உடன்பாடு இல்லை, அது ஏற்றுக்கவும் முடியல. அதற்கு பின்னாடி பொருளாதாரத்தை நினைச்சிருக்கலாம் இருக்கு. இன்னைக்கு காலத்துல ஓடுறதே பெரிய விஷயம், இன்னைக்கு இந்த புத்தகத்தை கொண்டு வர்றதே பெரிய விஷயம் அப்படின்னு வர்றப்ப இந்த இலக்கிய அமைப்புகள்லாம் இருக்குது. இந்த இலக்கிய அமைப்புகளோட தொடர்ந்து பொள்ளாச்சியில எங்களுக்கு பின்னாடி இயங்கிட்டு இருக்கிற நல்ல மனுஷங்களை நாங்க சேர்த்து வச்சிருக்கிறோம்ல, அந்த வரிசையில் யோசிக்கிறப்ப, ஏன்னா இந்த கூட்டத்துல இந்த மாதிரி நம்மளோட சேர்றப்ப எல்லாருமே புத்திசாலிங்க. இந்த புத்திசாலி கூடவே பழகிறது ரொம்ப பயமான விஷயம், யாரையும் ஏமாற்ற முடியாது. அப்ப அடுத்தது அப்படியே பாக்குறப்ப யாரெல்லாம் நம்ம கூட சேர்த்து நம்ம கூட்டிட்டு போகணும் பண்ணுங்க. இப்ப வந்து இப்ப நடராஜன் உட்கார வந்தா சண்முகம் யாருன்னு தெரியுது, அவர் ஏன் முன்னாடி உட்கார வச்சிருக்கீங்கன்னு அவர் கேட்கிறாரு. அங்க உட்காந்துட்டு எனக்கு இங்க மெசேஜ் போடுறாரு, அவர் ஏன் முன்னாடி உட்கார வச்சிருக்கீங்க. நாங்க அடுத்த பட்டியல போடுறதுக்கு பெண்டிங்ல வச்சிருக்கிறோம், நீங்க அதையே வெளியில காட்டி கொடுக்குறீங்க. அப்ப அது கூட வர்றப்ப சாந்தலிங்கம் ஆண்டாள் அறக்கட்டளை, அவங்க ஆண்டாள் அறக்கட்டளை வச்சுட்டு இலக்கியம் சார்ந்த ஒரு கவிதை பேச தெரியும், பேச தெரியும் விட்டா 4 மணி நேரம் இன்னைக்கு முடிச்சு போடுவார் நம்மளை. அந்த மாதிரி ஆளுங்க, பேசுற ஆளுங்க, அவங்கள அந்த ஆண்டாள் அறக்கட்டளை நம்ம கூட வந்துருச்சு. இப்ப இது 7வது அமைப்பு. அதுக்கப்புறம் வர்றப்ப சசிகுமார் நம்மளோட டிராவல் பண்ண ஒரு மனுஷன், கவிஞரா டிராவல் பண்ண மனுஷன். ஆனா இன்னைக்கு அவங்க அசால்ட்டா டெல்லியில போய் கோட் சூட்லாம் போட்டு நான் நிஜமா நினைச்ச சத்தியமா இது உங்க கோட்டா இல்ல போட்டாவுக்கு ஏதாவது பண்றீங்களா கோட்டெல்லாம். ஏன்னா அவங்க அது ஒரு மாற்று களத்துக்கு. நீங்க ஒரு கவிஞர் அப்படின்னா சோடாமுடி போட்டு அந்த களம்ல இல்லை இப்போ, இல்லைங்களா? அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்ப கோவை கிருஷ்ணான்னு எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வயசானவர் மாதிரி வந்திருக்கிற நிகழ்ச்சி இதுதான். நெசமாங்க. அவர் பார்க்கிறப்பவே நீங்க பார்த்திருப்பீங்க. நீங்க நாளை காலையில ஒரு நம்ம சோசியல் மீடியால ஓபன் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருப்பாரு.
என்றும் 23.
ஆனா அவர் பேசுறது பூரா இலக்கியமா திருப்பாவை திருவெம்பாவை அதைத்தான் பேச. ஏன்னா நம்மளுடைய இயக்கத்துக்கும் செயல்பாட்டுக்கும் எண்ணத்துக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது. அப்ப அதோட கட்டிங் வர்றப்ப இதுக்கு பின்னாடி இருக்கிற இந்த நேதாஜி பேரவை அவங்க தொடர்ந்து ஓடிட்டு இருக்கும். இது எல்லாம் ஒருங்கிணைக்கிறப்ப இது வந்து தனிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியா நான் பார்க்கல. இப்ப நம்ம அடுத்தது மாசத்துக்கு ஒரு நிகழ்ச்சின்னு நம்ம ஒரு டிசைட் பண்றப்ப அந்த நிகழ்ச்சியில கம்பன் கலைமன்றம் அப்படின்னு இருக்கிறார், தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம், பாரதிதாசன் பேரவை பொள்ளாச்சியில் இருக்கு, தொடர்ந்து இயங்கிட்டு இருக்கிறாங்க அவங்களும். அடுத்தடுத்து நம்ம கட்டமைக்கிறப்ப எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்துட்டு ஒரு நிகழ்ச்சியை போகலாம். அதனால நீங்க வந்து தயவு செஞ்சு கூட்டத்துல நாங்க போற ரகசிய திட்டத்தை எல்லாம் நீங்க வெளியே அம்பலப்படுத்தக்கூடாது, கேட்டா உங்களுக்குள்ளேயே வச்சுக்கோணும், சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அற்புதமான நிகழ்ச்சிக்கு இது வந்து ஒரு என்னை பொறுத்தளவு அரங்கம் நிறைந்த வெற்றியான நிகழ்ச்சி, முழுமையான வெற்றியான நிகழ்ச்சி. ஒரு அலுவலகத்துல வச்சு நம்ம தனியா ஒரு 4 பேர்த்து வச்சு வெட்டி விடலான்னு ஒருத்தர் ரொம்ப பிரயாசப்பட்ட அப்படி இது சாத்தியமாகும், நீங்க விடுங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நம்ம வெற்றியை இந்த அளவுல நம்ம ஒரு மகிழ்ச்சியான நிகழ்ச்சியா பண்ணிக்கிறோம். அதே மாதிரி இந்த நிகழ்ச்சிக்கு தனிப்பட்டு யாரையுமே அழைக்கல, அழைச்சிருந்தால் நிகழ்ச்சி வேற மாதிரி போயிருக்கும். ஆனந்தனை வந்து ஒரு நெருக்கடிக்கும் அந்த பயத்திலிருந்து முதல்ல அவர் நல்லா கவிதை எழுதிட்டு அதுக்கான கதை அடுத்த தொகுப்பு இனி சிறப்பாக வரட்டும் சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சிக்கு இந்த அழைப்பை ஏற்று அற்புதமாக இங்க வந்திருக்கிற அன்பு அண்ணன் அபி அவர்கள், பொள்ளாச்சி அபி அவர்கள், எப்போதும் எங்களுக்கு பின்னால் தோள் கொடுத்து இயங்கிக் கொண்டிருக்கிற நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பேரவையினுடைய தலைவர் அன்புக்குரிய சகோதரர் வெள்ளை நடராஜ், இலக்கிய நிகழ்ச்சி பக்கமெல்லாம் திரும்பி பார்க்கவே இல்லாத ஆள் அன்பு அண்ணன் பத்திரிகையாளர் ஜீவா அவர்கள். என்ன தைரியத்துல வந்து உள்ள உட்கார்ந்துருக்காருன்னு அவருக்கு தெரியல, வெளியே போனதே திட்டுறாரு நினைக்கிறேன், வாங்கிக்கலாம். இருந்தாலும் இந்த மாதிரி மனிதர்களை எல்லாம் உள்ளுக்குள்ள இழுத்து கொண்டு நம்ம பிடிச்சி உட்கார வைக்கணும். அப்பதான் அவங்க காலையில பத்திரிகையில கொண்டு போறவங்க வெளியில நம்ம ஒரு செய்தி நம்மளா எடுத்து நம்மளா டிசைன் பண்ணி நம்மளா கையில கொடுத்து காலையில போடுங்கிறப்ப அவர் கோவை கிருஷ்ணன்னா யாருன்னே தெரியாது கடைசி வரைக்கும். இப்ப இவங்களை எல்லாம் பிடிச்சி உள்ள விடுது இனி நம்ம உட்கார வைக்கணும். வழக்கமான கவிஞர்களை கூட நம்ம கண்டுக்காம போயிடலாம். இனிமேல் நம்ம கவிஞர்களே வேண்டாமுங்க. நீங்க சொன்ன மாதிரி கவிதையை வாசிச்சு போட்டு வாசிச்சவங்க கிளம்பி போயிடுவாங்க. அப்ப அவங்க வேண்டாம். இனிமேல் கவிதை இல்லாத முனுசாமி ராமசாமி வச்சு இனிமேல் மண்டபத்தை நிறைச்சு நம்ம இந்த கவிதை நிகழ்ச்சியை நடத்தணும். இதுதான் இனி நம்ம இப்ப செய்ய போற அடுத்த கட்ட வேலை. அப்படி இந்த நம்மளோட அழைப்பை ஏற்று இங்கு வருகின்றிருக்கிற அன்பு நண்பர் கவிஞர் செந்தில் அவர்கள், முகில்நிலா அவர்கள், அருமைக்குரிய எங்களுடைய பட்டாம்பூச்சிக்கடி நிர்வாகி முனைவர் கிருஷ்ணா கணேஷ் அவர்கள், அன்பு தோழர் ரஹமத் அவர்கள், இந்த நூலை அற்புதமாக அறிமுகம் செய்ய இருக்கிற அருமை தம்பி ஹிதாயத் அவர்கள் மற்றும் கோவை கிருஷ்ணானந்தோடு வருகின்றிருக்கிற வங்கி நிர்வாகி சவுந்தரராஜன் அவர்கள், நிறைய பார்த்துட்டு உங்க அடையாளம் தெரியல, இப்படித்தான் உங்க கூட வர்றது ஒரு அடையாளமாகுது. இந்த சிறப்பாக இந்த நிகழ்ச்சியில் நான் அறிமுகப்படுத்துகிறேன் கோவை ஆனந்தனுடைய புத்தகத்தை என்று மனதார யாரை பற்றியும் கேட்காமல் பேசிய டாக்டர் கோவை சசிகுமார் அவர்களுக்கும் மற்றும் அருமை நண்பர் காளிமுத்து அவர்கள், எல்லாத்தையும் சொல்லிட்டேன். அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நண்பர் கோவையிலிருந்து வருகின்றிருக்கிற தோழர் ஜின் அவர்கள், எல்லாருக்கும் இந்த நேரத்தில் என் அன்பான நன்றி. வேற ஒண்ணுமே இல்லைங்க, ஒரு கவிதை அப்படிங்கிறத எந்த கட்டத்துக்குள்ளேயும் வைக்காதீங்க, சுதந்திரமா விட்டுருங்க. ஒரு காலத்துல இந்த கவிதைங்கிறது, ஏன்னா இங்க இருக்கிறவங்க, நான் முதலே சொன்ன மாதிரி இங்க இருக்கிறவங்க எல்லாருமே புத்திசாலிங்க, இல்லாத கருத்தையெல்லாம் சொல்லி போட்டு நம்ம கூட்டத்தில் சிக்கிக்கூடாது. அந்த காலத்துல கவிதை அப்படிங்கிறது அந்த பழமை காலத்துல ராஜாக்களையும் மன்னர்களையும் துதிபாடுற இடத்துலதான் அந்த கவிதை இருந்துச்சு. கவிதையோட ஆதிகால தொடக்கமே அதுதான். மன்னரோட அரசவையில ஒரு புலவர் இருப்பார், இப்படித்தான் அந்த மொழி கவிதையா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அந்த கவிதை வெகுஜனமா கோவை ஆனந்தன் கிட்ட வந்திருக்குது. இவ்வளவுதான் கவிதை. இந்த கவிதைக்கு நடுவுல ஒரு கவிதை இப்படித்தான் இருக்கணும், ஒரு கவிதை இப்படித்தான் எழுதணும், இது கவிதை, இது கவிதை இல்லை, இந்த மாதிரியான மாறுபட்ட எந்த அரசியலுமே இந்த நவீன களத்துக்கு கவிதைக்கும் அவசியமே இல்லைங்கிறத நம்ம பார்த்துக்கோம். மரபு வேணுமா மரபு வச்சுக்கோங்க, எங்களுக்கு இலக்கணம் வேணுமா எங்களுக்கு இலக்கண இலக்கியமெல்லாம் தெரியாது, நாங்கள் கண்டதை எழுதுவோம், உங்களால் முடிஞ்சா படிங்க, ஆனால் ஏதோ ஒன்று இந்த தமிழில் செய்யுங்க. ஏன்னா நம்ம தமிழை கடத்துற இடத்துல தான் நம்ம இருந்துட்டு இருக்கிறோம். இங்கே தமிழ் வாழ்கன்னு கோஷம் போடுறதோ கும்மாளம் போடுறதோ எந்த பிரயோஜனமே இல்லை. தமிழ் எல்லாம் யாரும் வளர்த்த வேண்டிய இடத்துக்குலாம் இல்லை. இன்னைக்கு ரொம்ப இன்னைக்கு நம்ம கேட்டுட்டு இருக்கிற இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்துச்சு, அறிவியல் வளர்ந்துச்சு, விஞ்ஞானம் வளர்ந்துச்சுன்னு என்னத்தை தான் சொல்லிட்டு இருந்தாலுங்க, எது சொன்னாலும் இன்னைக்கு எல்லாரும் இன்னைக்கு காருக்குள்ள ஸ்டீரியோ போட்டு பாட்டு கேட்டு இருக்கிறோம்ல, அந்த பாட்டுங்கிறது கவிதை தானே.
கவிதையோட அடுத்த வடிவம் தான் பாட்டு. அப்ப இன்னைக்கு நம்ம என்னதான் பேசிட்டு இருந்தாலும் தமிழ் நமக்கு முன்னாடி ஓடிக்கிட்டே தான் இருக்குது. அதனால அதே மாதிரி புதுசா ஒரு படைப்பாளன் உருவாகிறான்னா தயவு செஞ்சு அடுத்த வர்ற தலைமுறை படைப்பாளிகளை யாரும் அமுக்காதீங்க, விட்டுருங்க. சுதந்திரமா அவங்க எழுதட்டும். ஒருத்தர் ஒரு செடி வளர்றப்பவே அந்த செடியில கொண்டு வந்து ரெண்டு ரெண்டு இலையா புடுங்கிட்டு இந்த நீ நல்லா வளரு நல்லா வளருன்னா செடி வளராது. அதை விட்டுருங்க, அது நல்லா வளரட்டும். வந்ததுக்கு அப்புறம் அது ஆலமரமா புளிய மரமான்னு நம்ம பார்த்து தொலைலாம். அது என்னமோ முதல்ல எழுதுட்டு, அது வாட்டில் தப்பா கூட எழுதுட்டு, அது என்னமோ எழுதிட்டு வரட்டும். வர்றப்பவே ஏன்னா இன்னைக்கு நான் சமூக வலைத்தளத்துல நான் கவனிச்சு பேசுறேன், அரங்க நிகழ்ச்சியில வச்சு நான் பேசல, சமூக வலைத்தளங்களை பார்க்கறப்ப 50 வயசு ஒரு இல்லத்தரசி அவங்க ஒரு இன்னைக்கு எல்லாருமே உலகமே வந்து கையாளுற ஒரு மிகப்பெரிய பொழுதுபோக்கு சாதனம் சமூக வலைத்தளம் தான். அந்த சமூக வலைத்தளத்துக்குள்ள பார்க்குறப்ப ஒரு 50 வயசுக்காரங்க அவங்களுக்கு குடும்பத்தில் மாமியார் சண்டை, நாத்தனார் சண்டை, பங்காளி சண்டை எல்லா பண்டையும் வச்சுட்டு அவங்க வடிகால கொட்டுறது என்னன்னா கவிதை தான். அதை கவிதைன்னு நினைச்சிட்டு அவங்க எழுதுறாங்க. அதை நீங்க ஆமான்னு சொல்றதுல உங்களுக்கு என்ன கொள்ள வருது? ஒரு ஆமான்னு சொன்னா 10 தடவை சண்டையை எழுதிட்டு போறான், 11வது ஊட்டி எழுதி போடுவாங்க. வர்றப்பவே ஒருத்தர் என்ன கேட்கறான், உனக்கு யாப்பு தெரியுமான்னு கேட்கறான். மாமியார் கூட சண்டை போடுறவனுக்கு யாப்பு எதுக்கு தெரியும்? அது என்னமோ எழுதுது, விட்டுருங்க, அது வாட்டில் எழுதுது, முடிஞ்சா நல்லா இருக்குன்னு சொல்லுங்க, இல்லைன்னா போங்க. இன்னைக்கு ஏன்னா ஒரு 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 கவிதை, ஒரு நட, ஒரு இலக்கியம் இப்படித்தான் இருக்கணுங்கிற அரசியல் அந்த காலமெல்லாம் இல்லை. இன்னைக்கு முந்தா நேத்து வந்து மச மச மசன்னு மானே தேனே நிலான்னு எழுதுனாங்க. தமிழ்நாடு அரசு விருது கொடுக்குது, சத்தியமா விருது வாங்கிட்டாங்க. நான் யாருன்னு பேரவே சொல்லுவேன். 3 புக்கு போட்டாங்க. 4வது புத்தகத்துக்கு தமிழ்நாடு அரசு விருது கொடுத்துருக்கு. அந்த 3 புக்கும் நான் சத்தியமா படிக்கலைங்க. ஆனா நான் பொய் சொல்லி பொய் சொல்லி நீங்க நல்லா எழுதுவீங்க நல்லா எழுதுவீங்க நல்லா எழுதுவீங்க ஏற்றி விட்டோம். 4வது புக்கு விருது வாங்கிட்டாங்க. அந்த புத்தகத்தை கொண்டு அண்ணனோட நிகழ்ச்சியில தான் கோயம்புத்தூர் வந்து கொடுத்து போட்டு ரொம்ப நன்றின்னு சால்வை போட்டாங்க. அப்பதான் அந்த 4வது புத்தகத்தை வாங்கி நான் படிக்கிறப்ப தான் அவங்களுடைய அந்த எழுத்தோட பரிணாமத்தை நம்ம பார்க்க முடியும். தரமா இருக்கும், தரமா இருக்கும். உண்மையாவே நம்ம மனசார 4 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த பொண்ணா இது அப்படிங்கிற உண்மையாவே கேள்வி. அப்ப நான் சொல்றது ஆரம்பத்துல இலை கொடுக்காம சுடுதண்ணி ஊத்தாம விட்டுருங்க, அது வாட்டில் வளரட்டு. வர்றப்பவே அதை பண்ணாத இதை பண்ணாத இதை கீழே விழுந்தா தான் எந்திரிக்க முடியும். தத்துவம் எல்லாம் பேச முடியாது. அதுக்காக நான் கவிஞர்னு காட்டுறதுக்கு நான் சோடாப்புட்டி கண்ணாடி எல்லாம் போட்டு வர முடியாது. யாரும் போய் சோழனா போய் எல்லாம் மாட்ட முடியாது. அவன் ஃப்ரீயா விட்டுறான், வாட்டில் ஜீன்ஸை போடுறான், டிஷர்ட் போடுறான், என்னத்தையோ போடுறான், எழுதிட்டு போறான். ஏங்க கரெக்ட் தானுங்க. அதை விட்டுட்டு ஆரம்பத்திலேயே தட்டி இப்படி எழுது அப்படி எழுது, புத்தகத்தை கிளி, மேலே எழுது கீழே எழுது. அது அப்புறம் இன்னும் இப்போ ஒண்ணு சொல்றாங்க எல்லாருமே, ஒரு புத்தகத்தை இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு இந்த சோதனை நிகழ்ச்சியா நான் இதை பார்த்துக்கோங்க. இந்த வாகை பதிப்பகம் 7,000 ரூபாய் பகிரங்கமா அறிவிச்சு போட்டு என்ன மார்க் போடாதீங்க, என்னை காரி துப்பிடுவாங்க. 7,000 ரூபாய் இந்த புத்தகத்தை ஜம்முன்னு தூக்கி கையில வீசிட்டார். இந்த புத்தகத்தை வாங்கிட்டு எனக்கு கண்ணில் ஓடாது இருந்தால் அது எழுத்து கோணையா இருக்குங்க, பாண்டு சரியில்லைங்க. இது நிறைய விமர்சனம் வர்ற ஒரு தொகுப்புல வர்ற இது ஒரு முக்கியமான விஷயம். வடிவமைப்பு சரியில்லைங்க, பாண்டு சரியில்லைங்க, அப்புறம் அது வந்து படம் சரியில்லைங்க. அவன் நொந்து போய் ஒரு புத்தகம் போடுற வழி இல்லாம, இதை எப்படி வெளியில விடுறதுங்கிற ஒரு ரூட் இல்லாம, ஒரு ஃபார்முலா இல்லாம இன்னைக்கும் பாதிக்கப்பட்டு அதுக்கான வழி கிடைக்காத ஆயிரக்கணக்கான படைப்பாளிகளை நான் பார்த்துட்டு இருக்கேன். நான் பேசிட்டு இருக்கிறேன்னா, இருமா இருங்க, நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம், நம்ம ஏதாவது ஒண்ணு தேடுவோம். ஒவ்வொருத்தரா தேடி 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 கடைசியில அவர் அண்ணன் கிட்ட பேசுறப்ப அவர் தீர்க்கமா சொன்னார், நான் பண்ணித்தரேன், உங்க பேர் போட்டு பண்ணித்தரேன்னாரு. அதுக்கே அவருக்கு சூடமா வச்சு சாமி கும்பிடணும், நீ நான் பண்ணித்தர்றேன் அப்படின்னு. அப்ப நான் சொன்னேன், அண்ணா நான் பேசுறேன், நான் உங்களுக்கு மாசம் மாசம் புத்தகத்தை வாங்கி கொடுக்கறது மட்டும்தான் என்ற வேலை, நீங்க அந்த படைப்பாளிக்கு தரம், அது கனவு. இது வந்து இங்க ஒரு 30 பேர் உட்கார்ந்து இருக்கிறோம்னா கோவை ஆனந்தனோட கனவுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி இது. அபியண்ண நேற்று அபியண்ணனுக்கு 1008 வேலை. நான் வரேன், இல்ல நான் வரேன், வருவேன். ஏன்னா இதுதான் இது இது வந்து இந்த படைப்புக்கும் படைப்பாளிக்கும் செய்யக்கூடிய மிகப்பெரிய இது எல்லாம் கடந்து நம்ம வழக்கமா போய் சொல்லிட்டே இருப்போம்ங்க, அந்த தமிழுக்கு செய்யற நேர்மையான மரியாதையா தான் இந்த நிகழ்ச்சியை நான் பார்க்கிறேன். அப்ப இந்த புத்தகத்தை அவர் 7,000 ரூபாய்க்கு அவர் பண்ணி தர்றேங்கிறப்ப இது சாத்தியமாயிருச்சுல்ல சார். 92ங்க மணிமேகலை பிரசுரத்துல போய் நான் புத்தகம் போடுற கேட்டேன், 7,000 ரூபாய் கேட்டாங்க. ஒரு புத்தகத்துக்கு 7,000 ரூபாய் கேட்டாங்க. எங்க அக்காவுக்கு கல்யாணம் அந்த சீசன்ல பவுன் 3,500 ரூபாய்க்கு கேட்போம். எங்க கையை நல்ல பெரிய எழுத்தானுங்க, ஆனா எங்க கவிதை எழுதி கிழிக்கிறேன்னு 7,000 ரூபாய் கொடுத்து பண்ணிக்கிட்டாரு. என் குடும்பத்தை பத்தி எங்க அண்ணனுக்கு தெரியும், எல்லாம் நல்லா தான் இருந்தார். எங்க ஐயன் வீடு வாசல்ல வாங்கி வச்சாரு. 7,000 ரூபாய்க்கு புத்தகம் போடணும்னு கேட்கறேன், கவிதை எழுதி கிழிச்சான்ட்டாரு. பவுன் 3,500 ரூபா அக்காளுக்கு நிச்சயம் பண்ணி இருக்குன்ட்டார். அவர் 7,000 ரூபாய் நீ கொடுத்து மணிமேகலை பிரசுரத்தில் நான் புத்தகம் போட்டிருந்தேன்னா நான் இன்னொரு 10 வருஷம் முன்னாடி போய் கடந்திருப்பேன். அன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் மணிமேகலை பிரசுரம் எனக்கு கொடுத்த அந்த மன உளைச்சல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மன உளைச்சல் இருந்தாங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் எனக்கு புத்தகம் போடுறதுங்கிற மனநிலையே இல்லை. ஒரு நாளைக்கு 50 கவிதை எழுதுறேங்க, ஒருத்தரையும் விடுறதில்லை, படிச்சா என்னைய எழுதுறா. இந்த புத்தகத்து மேல புத்தகம் போட்டு வெளியிடணுங்கிற ஒரு பெரிய பயத்தை கொடுத்தாங்க. இன்னைக்கு வந்து சாத்தியமாயிருச்சு. இன்னைக்கு மாசம் ஒரு புக்கு போடுற அளவுக்கு நம்ம தகுதி வளர்த்து இருந்தாலுமே அந்த மனசுக்குள்ள இருக்க அந்த அந்த வழி வந்து இன்னும் போகல.
தஞ்சாவூர்ல ஒரு தமிழ் பல்கலைக்கழகத்தில் ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன். அந்த மணிமேகலை பிரசுரத்தோட இப்ப ரவி தமிழ்வாணன் வந்திருந்தார் ஒரு நூல் வெளியீட்டு விழாக்கு. அவர் கூட உட்கார்ந்து பேசுறப்ப இப்படித்தான் எல்லாருமே பொள்ளாச்சி முருகானந்தம் அப்படின்னாங்க, பட்டாம்பூச்சின்னாங்க. அவரு என்ன பட்டாம்பூச்சிங்கிறானுங்க, எனக்கு யாரு என்னன்னு அவர் பக்கத்தில் உட்கார்ந்துருக்கிறப்ப அவர் சொன்னார், நல்லா பேசுறீங்க அப்படின்னாரு. அண்ணா நன்றிங்கண்ணா. என்ன புக்கு போட்டுருக்கிறீங்கன்னாரு. என் குடியை கெடுத்தே நீங்க தானுங்க. அவர் பக்கத்தில் உட்கார்ந்து என்னோட குடியை கெடுத்தே நீங்க தானுங்க அப்படின்னாரு. என்ன சொல்றீங்கன்னாரு. முதல்ல 92 என்னோட கவிதையெல்லாம் தூக்கிட்டு உங்கள்கிட்ட தான் வந்தேன், நீங்க தான் 7000 ரூபா கம்மியே பண்ண மாட்டேங்கன்னு துரத்தி விட்டீங்கன்னு. அவர் அடிச்சார் பாருங்க, நாங்க ஒரு புத்தகம் போட்டிருந்தா நீ இந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்டார், என்னையும் சேர்த்து நம்ப வச்சு அனுப்பிச்சு விட்டார். அன்னைக்கு நான் ஒரு புத்தகம் உனக்கு போட்டு கொடுத்துருந்தா நீ இந்த அளவுக்கு வந்திருக்க மாட்ட, நீ அடுத்தடுத்து புத்தகம் தேடி போட்டு வெளி உலகமே உனக்கு தெரியாம போயிருக்குன்னாரு. அது நிஜமோ என்னமோ தெரியல, நம்பியாச்சு. அப்படிங்க அற்புதமான இந்த ஒரு நிகழ்ச்சி. வர்ற புது இளம் படைப்பாளிகளுக்கு தொடர்ந்து எல்லாரும் ஆதரவு கொடுப்போம், அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுப்போம். இந்த அற்புதமான வாய்ப்பை உருவாக்கிய கோவை ஆனந்தனுக்கும் அவரது குடும்பத்தாருக்கும், ஏன்னா பொண்டாட்டி பிள்ளைகளோட வர்றதுங்கிறது பெரிய தவம்ங்க. நான் வாசல்லையே சொன்னேன், 20 வருஷமா ஓடிட்டு இருக்கேன்னு. சத்தியமா உண்மைக்கு இந்த சம்சாரத்தோட ஒரு நிகழ்ச்சிக்கு வரல. இந்த சோழ அவங்களெல்லாம் பார்க்கறப்ப பொறாமையா இருக்குங்க. இந்த சால்வை கொடுப்பாங்க. இன்னைக்குன்னா நீங்களே எப்படின்னு தெரியல, இந்த சால்வையை ஒண்ணு காருக்குள்ள ஒளிச்சு வச்சுக்கணுங்க, இல்லைன்னா ஆபீஸ் கொண்டு வச்சு போட்டு போயிடணுங்க. இந்த சால்வையெல்லாம் எங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போனாங்கன்னா சோறு போட மாட்டாங்க நிஜமா. அப்படியான டிராவல்ல ஓடிட்டு இருக்கிறப்ப இவங்கெல்லாம் குடும்பத்தோட இந்த இலக்கியத்தை கொண்டாடுறது மிகப்பெரிய ஒரு நல்ல காரியம். அதே மாதிரி அவங்க வீட்டுக்காரமாவும் இவங்களெல்லாம் வச்சு சோறு போடுறதுங்கிறது ரொம்ப பெரிய நல்ல விஷயம்தான். உங்களுக்கும் நன்றி. வாய்ப்பு தந்த வந்திருக்கிற அனைவருக்கும் என் அன்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.